அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி பத்தொம்போதிலிருந்து இருபத்தொன்று வரை. அத்தியாயம் இரண்டு ஈமான் எனும் இறைநம்பிக்கையின் தொடர்ச்சி. நல்லவற்றை செய்யுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுக்கு கட்டளையிட்டால் அத்தோழர்களால் இயன்ற செயல்களை ஏவுவார்கள். இதனை அறிந்த நபித்தோழர்கள், இறைத்தூதர் அவர்களே, நிச்சயமாக அல்லாஹ் தங்களின் தங்களின் முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டான். ஆனால் எங்களின் நிலையோ தங்களின் நிலையைப் போன்றதன்று என்றார்கள். உடனே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் கோபத்தின் அறிகுறி தெரியும் அளவு கூட கோபத்தின் அறிகுறி தெரியும் அளவு கோபப்பட்டார்கள். பின்னர், நிச்சயமாக உங்கள் அனைவரையும் விட நான் அல்லாஹ்வை நன்கு அறிந்தவனும் அவனை அதிகம் அஞ்சுபவனுமாவேன் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஆயிஷா ரலி அவர்கள் அறிவித்தார்கள். ஸஹீஹ்புகாரி இருபது. அத்தியாயம் இரண்டு இறைநம்பிக்கை ஈமான் எனும் இறைநம்பிக்கையின் தொடர்ச்சி. எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்து விட்டனவோ அவர் ஈமான் என்னும் இறைநம்பிக்கையின் சுவையை உணர்ந்தவராவார். அவை அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைத்தையும் விட அதிக நேசத்திற்குரியவராவார். ஒருவர் ஒருவர் மற்றொருவரை அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது, குஃப்ரிலிருந்து அல்லாஹ் அவரை விடுவித்த பின் நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போன்று இறை மறுப்பாளருக்கு திரும்பிச் செல்வதை வெறுப்பது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.